அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரிய கணக்கு, முதல் பருவம், பயிற்சி ஒன்றில் ஒன்று. அதில் ஆறாவது கணக்கை பார்க்க போகிறோம். பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ராக்கெட்டில் இருக்கு ப்ளஸ் பத்து மற்றும் பதினொன்று ப்ளஸ் வித்தின் the bracket ஏழு ப்ளஸ் பத்து சமமானவையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? எந்த பண்பின் அடிப்படையில் சமம்? சமமாக இருந்துச்சுன்னா எந்த பண்பினுடைய அடிப்படையில் சமமாக இருக்கு அப்படிங்கிறதா கொஸ்டின்னு. இப்போ முதல்ல ரெண்டு சமமா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம், செக் பண்ண போகிறோம். பதினொன்று ப்ளஸ் ஏழு ப்ராக்கெட்டில் இருக்கிற நம்பரை ஃபஸ்ட்டு கூட்டிக்கிறோம். பதினொன்று ஏழு கூட்டினா எவ்வளோ? பதினெட்டு. அடுத்து ப்ளஸ் பத்து, பதினெட்டு பத்தி கூட்டினா என்ன வந்துடும்? இருபத்தி எட்டு. இந்த இடத்துல பாருங்க, பதினொன்று அப்படியே போட்டுக்கிறேன், ப்ளஸ் ஏழையும் பத்தையும் ஃபஸ்ட்டு கூட்டிக்கிறோம். பத்து ஏழோ பதினேழு. இப்போ பார்த்தீங்கன்னா பதினொன்னையும் பதினேழையும் கூட்டினா என்ன வந்துடும்? இருபத்தி எட்டு. அப்போ ரெண்டுமே வந்து எப்படி இருக்கு? சமமாக இருக்குது. ரெண்டு நம்பருமே எப்படி கூட்டினாலும் விடை வந்து எப்படி இருக்கு? சமமாக இருக்கிறது. சமமானவை, இரண்டுமே சமமானவை, சமமானவைன்னு போட்டுட்டோம். ரெண்டுமே ஈக்குவலாக நம்பர் வந்துருச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? எந்த பண்பின் அடிப்படையில் சமம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பண்பு என்ன பண்பு அப்படின்னா கூட்டலின் கீழ் சேர்ப்பு பண்பு. என்ன பண்பு? கூட்டலின் கீழ் சேர்ப்பு பண்பை கொண்டிருக்கிறது. கூட்டலின் கீழ் சேர்ப்பு பண்பு அப்படிதான் வந்து இந்த கணக்குக்குரிய சேர்ப்பு பண்பு என்பதுதான் இந்த கணக்குக்குரிய விடையாகும். எப்படி மாற்றி கொடுத்தாலும் பிராக்கெட்டில் இருக்கிறத ஃபஸ்ட்டு கூட்டிட்டு அடுத்து வெளியில் உள்ளதை கூட்டினாலும் வரக்கூடிய விடை ஒரே விடை. அப்போ அந்த பண்புக்கு பேர் கூட்டலின் கீழ் சேர்ப்பு பண்பு. புரிஞ்சுங்களா?
Miss.